ஒரு நூறு இரநூறு கொலை பண்ணுற மாதிரி இல்லை படம் பண்ணியிருந்தால் நீங்கள் ஒரு ரெண்டு கோடி மதிப்புள்ள கார் வந்து இறங்கியிருக்கீங்க. நம்ம பண்ண பாவம் நல்ல உடம்பா எடுத்துட்டோம். அடுத்து படம் பண்ணும்போது உஷாராடுங்க. எங்கள் மாஸ்டர் தினேஷ், நான் மாஸ்டர் சொல்லிட்டேன்னா பரவாயில்ல. இந்த ஒயிட் சட்னி சொல்லும்போது சீமான் அண்ணன் பார்த்தாரு, தேங்காய் சட்னி சொல்லு அப்படின்னாரு. க்ரீன் சட்னி அப்படிங்கும்போது அண்ணா ஒரு லுக்கு விட்டார். புதினா சட்னி சொல்லியா? அதெல்லாம் ஓகே தான். தினேஷ் இஸ் இருக்கே, சட்னியை மாற்றிடலாம், இஸ் எப்படி மாற்றுறது? அது மாதிரி ஸ்ரீதர் மாஸ்டர், இந்த ஸ்ரீ எப்படி மாற்றுன்னு கேட்டுங்கம்மா அண்ணன்ட்ட. நிறைய பேர் இஸ் ஸ்ரீலாம் தர்றோம். நம்ம அண்ணன் மாதிரி ஆள் வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் மாற்றணும் போல இருக்கு. அப்புறம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் நீங்கள் தனியாக சங்கம் வச்சுக்கலாம் போல இருக்கு. அது ஒன்று தான் இங்கே கம்மியாக இருக்கு. ஏற்கனவே எத்தனை எத்தனை சங்கம் இருக்குது? சரி சரி ஒன்று டேபிள் வந்துட்டு இருக்கு. இது கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிரும் போல இருக்கு. அத்தனை ப்ரொடியூசர்கள். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லணும், இங்கே சில பார்ட்னர் வருவாங்க, ரெண்டு தயாரிப்பு இருப்பாங்க, சேர்ந்து தயாரிப்பாங்க. ஃபஸ்ட்டு பூஜையில் பார்த்தா இவர் அவருக்கு மாலை போட்டு, இவர் இவருக்கு மாலை போட்டு, கொஞ்சி குலாவி அப்படின்னு படம் ஆரம்பிக்கும். போக போக பார்த்தா நம்மள கூட இருக்காங்கல்ல, ஒரு தயாரிப்பு வருவார். அப்போ இயக்குனர் நல்ல மூடில் இருப்பார், இதாக இருப்பார். தயாரிப்பு வந்தவுடனே அவர் வணக்கம் எந்திரிச்சு வணக்கம் சொல்லுவார். அடுத்து இன்னொரு பிடிச்சி பார்ட்னர் வருவார். பார்ட்னருக்கு என்ன பார்ட்னருக்கு என்ன தமிழில் பங்குதாரர். அண்ணன் மன்னிச்சிருக்கண்ணே, நீங்கள் நிறைய மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்கோம், இது வேறு வழி இல்லை. பங்குதாரர் வருவார். அப்போ அந்த இயக்குனர் அந்த ஷார்ட் வைக்கிறதுல ஒரு மூடில் இருப்பார். தயாரிப்பு வரும்போது வணக்கம் சொல்லுவார், வணக்கம் சொல்லிட்டு போயிடுவார். கூட சொல்லுவான். அவர் வரும்போது டைரக்டர் எந்திரிச்சு வணக்கம் சொன்னார், நீங்கள் வரும்போது உட்காந்து சொல்றாரு, கொஞ்சம் ஏறும். மறுநாள் இந்த ஃபஸ்ட்டு பங்குதாரர் ஃபஸ்ட்டு வருவார். கதாநாயகி, சார் வணக்கம் சார், சாப்பிட்டீங்களா சார்? சாப்பிட்டோமா. அது இன்னொரு பங்குரா பங்குதாரர் அப்புறம் வருவார். அந்த அம்மா போய் டைலாக்கு எல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வசனத்தை மன்னிக்கணும்னே, எத்தனை மணிக்கு அப்படி லிஸ்ட் போட்டுப்போம். வசனத்தை மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவர் வருவார். அவர் வணக்கம் சொல்லுவார், சார். அவன் கூட சொல்லுவான், சார் அவர் வரும்போது என்ன சார் சாப்பிட்டீங்களா அப்படின்னுச்சு. நீங்கள் வரும்போது சாப்பிட்டு கேட்கல சார். இப்படி டெய்லி ஒரு பிட்டை போட்டு படம் முடியும் போது பெரிய சண்டையாகும். ஃபஸ்ட்டு பங்குதாரர்கள், கடைசி சண்டைதாரர்கள் ஆயிடுவாங்க. ரெண்டு பிடிச்சிருக்கு இந்த கதி.
நீங்கள் இத்தனை பிடிச்சிருக்கீங்க, இதுவே பெரிய சாதனை கௌதம் சார். நீங்கள் உண்மையே இந்த இந்த படைங்கிறது என்னன்னா, இத்தனை பிடிச்சிருக்காங்களே, இது ஒரு படை தான், தயாரிப்பு படை. இந்த படையாண்டு மாவீரன் தான் கௌதம். இது பார்ப்பேன். ராவணன்னு ஒரு படம் மன்சூர் அலிகான் தயாரித்து அவரே ஹீரோ பண்ணார். அதுக்கு நான் ஒரு சில வசனம்லாம் எழுதினேன். அப்போ அவரு ஷூட்டிங் போகும்போது ஈ ராமதாஸ் தான் இயக்குனர். அப்போ தம்பி நீங்கள் வாங்க ஒர்க் பண்ணலாம் அப்படின்னாரு. நான் இன்னொரு படத்தில் ஒர்க் பண்ணதுனால நான் வர முடியாதுன்ட்டேன். அப்போ டக்குன்னு கௌதம் சார் தான் கூப்பிட்டு போனார். அப்போ தான் அறிமுகம். ஆனால் அப்போல்லாம் இப்படி இல்லை, ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப சாது. நான் ப நானே ரொம்ப கம்மியாக பேசுகிற ஆள். நான் பத்து வார்த்தை பேசினா ரெண்டு வார்த்தை பேசுவார். நான் நினைப்பேன், ஏய் இவர் என்ன எப்படி இருக்காரு, இவர் எப்படி அசைட்டை ஒர்க் பண்ண போகிறாரு, டவுட் பட்டேன். ஆனால் இன்னைக்கு பார்த்தா மிகப்பெரிய போராளியாக இருக்காப்புல. எங்கெங்கேயோ செயினை கட்டுறாப்புல, பூட்டை போடுறாப்புல, வேட்டு வைக்கிறாப்புல. இன்னொன்று என்கிட்ட காப்பிரைட் வாங்காமலே ஒரு விஷயம் பண்ணிட்டாப்புல, தமிழ் பேரரசு கட்சி. நீங்கள் பேரரசு கேட்கணும் வைக்கக்கூடாதா? நீங்கள் தமிழ் வைக்கிறதுக்கு அண்ணன் கேட்டுக்கலாம், தப்பு, ஓகே. பேரரசு என்கிட்ட காப்பி வச்சு நீங்கள் காப்பி பெரிய பிரச்சனை இருக்கு இன்னைக்கு. ஆமாம், என் பேரே முழுங்கிட்டாப்புல. இருந்தாலும் தமிழ் வச்சிருக்கனால ஓகே, மன்னிச்சு விட்டுலாம். இங்கே தமிழ்நாட்டில் கட்சிகளுக்கு தமிழ் பேர் வைக்கிறதே பெரிய சாதனை. அவர்களே மாவீரன். இங்கே நாம் தமிழர் கட்சி வச்சிருக்காருல்ல, அவர் மாவீரர். அடுத்து தமிழ் பேரரசு வச்சிருக்கீங்க, நீங்களும் மாவீரர் தான். ஏன்னா இங்கே தமிழ் தமிழ் சொல்றதே பெரிய விஷயமா இருக்கு. அப்புறம் இங்கே அடிக்கடி பார்த்தா சோழ வம்சம், சோழ நாடு அடிக்கடி வார்த்தை வருது. சோழ நாடு அது வரலாறு, ஆனால் இன்னைக்கு அது தமிழ்நாடு. பாண்டிய நாடு அது வரலாறு, இன்னைக்கு அதுவும் தமிழ்நாடு. சேர நாடு அது வரலாறு, இன்னைக்கு அது தமிழ்நாடு. அதுபோலத்தான் திராவிடம் என்பது வரலாறு, தமிழ்நாடு என்பது நிதர்சனம், இன்றைய நிகழ்வு அது. சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு இதெல்லாம் சேர்ந்து தமிழ்நாடு தமிழ்நாடாச்சு. ஆனால் திராவிடம் என்பது பிரிஞ்சது. சேர சோழ சேரங்கள் சேர்ந்தது. திராவிடம் என்பது கேரளா, ஆந்திரா, கர்நாடகா பிரிஞ்சு நம்ம தமிழ்நாடு ஆயிட்டோம். அதனால் இன்னைக்கு இது தமிழ்நாடு. இன்னைக்கு சீமான் அண்ணன் இந்த படத்துக்கு வந்திருக்காருன்னா ஒரு திரைப்பட இசை வீட்டுக்கு வந்திருக்காரா? இல்லை. கௌதம் ஒரு இயக்குனர் நண்பர் அப்படி வந்திருக்காரா? இல்லை. கௌதம் என்பவன் தமிழ் பற்றாளன், தமிழன், எங்கே தான் தமிழை பற்றி பேசுகிறவன். அந்த தமிழ் உணர்வோடு தான் நிச்சயமான வந்திருக்காரு.
இந்த படத்தில் ஒரு டைலாக் வந்துச்சு. நம்ம பாலமுரளி வரும்போது தான் வசனம். வாங்க நீங்கள் வாங்க, அதிகமாக வாங்கி முடிச்சுட்டு இல்லை ஏறுங்க. தமிழ் வசனம் எழுதிட்டு தமிழ் அடையாளம் காட்டணும் என்ன அர்த்தம்? நண்பர் பாலமுரளி பாலமுரளி வருமா இந்த படத்துக்கு வருதான் வசனம். பல இடங்களில் கைது கட்டினேன் சார். வந்து அது எல்லாம் சொன்ன டைலாக் தான். தமிழை மூணு இடத்துல தான் திருப்பி அடித்தான் அப்படின்ட்டு. சந்தனக்காடு, முந்திரிக்காடு, அன்னிக்காடு. இந்த இடத்துல திருப்பி அடித்தான். பல இடங்களை திருப்பி அடிக்காம அடிக்காம இருக்கிறதுக்கு வீரம் இல்லாமல் இல்லை. தமிழனுக்கு வீரத்தை விட பொறுமை ஜாஸ்திங்க. பொறுமை அதிகம். அந்த பொறுமை காரணமாக தான் பல இடங்களை அடிக்காம இருக்கான். இதில் நல்ல வசனம் வந்துச்சு, பாடலில் ஒரு வரி வரி வந்துச்சு. தமிழினம் உலகிலே அதான் மூத்த குடி. தமிழ் மொழிதான் எல்லா மொழிக்கும் தாய்மொழி, முதல் மொழி. நம்ம தான் பற்றி பேசிட்டே இருக்கோம், நம்ம தான் பேசிட்டே இருக்கோம். தமிழ் மொழி எல்லா மொழிக்கும் மூத்த மொழி அப்படிங்கிறத ஒரு பஞ்சாபுக்காரன் ஒத்துக்காமல் இருக்கலாம், ஒரு குஜராத்திக்காரன் ஒத்துக்காமல் இருக்கலாம், ஒரு மகாராஷ்டிரா ஒத்துக்காமல் இருக்கலாம், ஹிந்தி பேசுகிறவங்க ஒத்துக்காமல் இருக்கலாம். ஆனால் ஒரு மலையாளம் ஒத்துக்காமல் இருக்கலாமா? ஒரு தெலுங்கு ஒத்துக்காமல் இருக்கலாமா? ஒரு கன்னடம் ஒத்துக்காமல் இருக்கலாமா? இங்கேருந்து பிரிஞ்சவங்க நீங்களாம். நீங்களே இதை ஒத்துக்க மாட்டீங்கன்னா அப்போ அவன் எப்படி ஒத்துக்குவான்? கமல் சார் அரசியல் ரீதியாக நிறைய விமர்சனம் இருக்கும். ஆனால் முதல் முறையாக ரொம்ப மதிக்கத்தக்க போற்றத்தக்க ஒரு விஷயத்தை சொன்னார். அவர் உண்மை சொன்னார், வரலாறு சொன்னார். தாய்மொழிந்து பிரிந்தது தான் கன்னடம்னார். உண்மைதானே? இதுதான் எல்லாம் படிச்சிருக்கோம், இது வரைக்கும் எல்லாரும் அதான் சொல்லியிருக்காங்க. அதை பொறுத்துக்க முடியலங்க. ஆனால் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்ட்டார். அவரை பாராட்டணும், உங்கள் கையெழுத்து மூலியமா அவரை பாராட்டணும். ஏன்னா இங்கே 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 வந்து ஒரு தமிழனுக்கு ஒரு பிரச்சனைனா இங்கே அரசியல் இல்லை, மதம் இல்லை, ஜாதி இல்லை, எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒரு தமிழன் தமிழுக்காக குரல் கொடுத்தானா அவன் பின்னாடி நம்ம நிற்கணும் சார். விசிஎஸ் சார் சொன்னார், இப்போ தான் ரொம்ப லேட்டாக தான் கமல் சாருக்கு தமிழன்ட்டு ஞானம் வந்திருக்குன்ட்டு. அது எனக்கு நம்பிக்கை இல்லை. என்ன ஆமாம்மா, டார்ச் வச்சு உடச்சவர் தான் அவர். என்ன அதனால் அது ஒரு போல சொல்லிட்டார். அவர் என்ன சொல்லியிருக்கணும்னா, தமிழ் நான் தமிழன் அப்படின்னு சொல்லுவேன், நான் தமிழன் அப்படிதான் சொல்லுவேன். என் மொழிதான் மூல மொழி எல்லாத்துக்கும். நான் தமிழன், நான் தமிழனுங்கிற வார்த்தை என்னைக்கு வாயிலிருந்து வருதோ அன்னைக்கு வீச சொன்னது உண்மை. நீங்கள் திராவிடம் சொல்லிவிட்டுலாம் பூசி பண்ணக்கூடாது. அளவு சீமானண்ணன் வந்திருக்காரு. சீமானண்ணன் இன்னைக்கு அரசியல் கட்சியில் சரி, சினிமாவில் சரி, சினிமாவில் சிலர் தான் தமிழுக்காக வாழ்கிறாங்க, தமிழுக்காக போராடிக்கிருக்காங்க. அப்படி ஒரு தமிழில் யாருக்கும் உணவே இல்லை. சொன்ன மாதிரி அவன் கரெக்டாக கணிக்கிறான். அது கன்னடத்தில் கணிக்கிறான். யாரை விசே சார் வந்து நான் தமிழ் சொல்லும்போது முட்டாள்ட்டான். அதை உணரணும். நான் சொன்னது சரியா தவறா? நம்ம ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், முடிச்சிடுறேன். நீங்கள் நிறைய சொன்னீங்க கவுன்சில் பற்றி. இன்றைக்கி ஆந்திராவில் திரைப்படத்துறைக்குன்னு தயாரிப்பு சங்கம் இருக்குது, அங்கே இயக்குனர் சங்கம் இருக்குது. அங்கே சங்கத்தில் தமிழர்கள் யாருக்கும் பதவி போட்டி விட முடியாது. கர்நாடகாவில் அதே மாதிரி தயாரிப்பு சங்கம் இருக்குது, இயக்குனர் சங்கம் இருக்குது, எல்லாத்துக்கும் சங்கம் இருக்குது. அங்கே அந்த மொழி சார்ந்தவர் தான் அங்கே பதவி இருக்க முடியும், இங்கே இருக்க முடியாது. கேரளா இங்கே குட்டிக்காரன் போட்டாலும் சரி, அங்கே ஒரு தமிழர் வந்து ஒரு சங்கத்தில் போய் பதவி வகிக்க முடியாது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் எல்லா சங்கத்திலையும் எல்லா ஆளும் இருக்கலாம். சங்கத்தில் மட்டுமா இருக்கும், தமிழ்நாட்டை ஆடுறவங்களா இருக்கலாம். அது அது என்னைக்கு நம்மளுக்கு விழிப்புணர்வு வரும்? அன்னைக்கு வரணும். அன்னைக்கு வந்தால் தான் நம்ம தமிழங்கிற உணர்வு நம்ம தமிழன் நினச்சி நிறுத்த முடியும். நம்ம எல்லாத்தையும் பதவிக்கு அவங்கள உட்கார வச்சுக்கிட்டு அப்புறம் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நின்னுடா, அது ஒன்றா ஒன்றே உண்மைண்ணே. அந்த வார்த்தை இருக்குல்ல, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நின்னுடா. ஏன்னா அவன் கீழே இருக்கான், அவன் மேலே இருக்கான். நிமித்தே பார்ப்போம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நின்னுடா. ஆ ஆ சூப்பர், மாலை போடு, ஆமாம் போடு, நிமிடு. என்னைக்கே நீ அவனுக்கு கீழே வச்சு நீ குனிஞ்சு பார்ப்ப. தமிழ்னு சொல்லடா, மற்றவங்களை கீழே வச்சு தலை குனிஞ்சிடா. வரணும் சீக்கிரம். நிமிந்து நிமிந்து பார்த்து முதுகு வலிக்குது எனக்கு, எல்லாருக்கும் வலிக்குது. அந்த அது என்ன, அதுக்கு விளக்கு இப்படி ஆகி போச்சு. இப்போ தலை நிமிருங்கிறாரு, நேரோடு பார்ப்பான், ஒதுங்கி நிற்பான். தமிழும் நேரம் தமிழ் நிற்க வைப்பான். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.